வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. தமிழ் பெண் டிவிக்காக சிறுவாபுரியிலிருந்து உங்கள் ஜோதீஸ்வரன்.
சொந்த வீடு வாங்க வேண்டும் என்னும் கனவு எல்லோருக்கும் உண்டு என்றாலும் உடனே கை கூடுவதில்லை. குடும்பம், குழந்தை, வீடு மூன்றுமே இறைவனின் அருளால் மட்டுமே பெற முடியும் என்பார்கள் பெரியோர்கள். அது உண்மையும் கூட. வீடு என்பது நான்கு சுவர்களினால் ஆனதல்ல. தெய்வ கடாட்சம் நிறைந்த குடும்பத்தினரின் மகிழ்ச்சியும் இணைந்த அன்பு நிறைந்த இடம். இதை முழுமையாக பெற விரும்பினால் நீங்கள் அடைய வேண்டிய இடம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சிறுவாபுரி முருகனைத்தான். இங்கு வந்து வழிபட்டவர்களுக்கு சொந்த வீடு கனவை நிறைவேற்றி தந்துள்ளார் இங்குள்ள பாலசுப்ரமணியன். சிறுவாபுரி கோயில் ராஜகோபுரம் 5 நிலை உடையது. மயில் மரகத கல்லால் இருப்பது விசேஷம். அதே போன்று பாலசுப்ரமணிய சுவாமி, ஆதி மூலவர், நவகிரக விக்கிரகங்கள் தவிர மற்ற தெய்வங்கள் இங்கு மரகத கல்லால் ஆனவை. மூலவர் பாலசுப்ரமணியர் 4.5 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அவருக்கு எதிரே அருணகிரிநாதர் சந்நிதி உண்டு. முருகனுக்கு வலது பக்கத்தில் அண்ணாமலையார், உண்ணாமுலை அம்பாள் சந்நிதி உண்டு. இவர்களுக்கு நடுவில் முருகப்பெருமான் வள்ளியுடன் கைகோர்த்த திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த பாலசுப்ரமணியனை அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறார். சொந்த வீடு கனவு இருப்பவர்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்று என தொடர்ந்து 6 வாரங்கள் இங்கு வந்து முருகனை தரிசித்து வேண்டிக் கொண்டால் கனவு இல்லம் நனவாகும். முருகன் இங்கு வந்து வள்ளியை திருமணம் செய்து திருமண கோலத்தில் அருள் பாலிப்பதால் நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து முருகனை மனதார வேண்டினால் மிகச் சிறந்த மன வாழ்க்கை அமையும்.
வேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு, வடபழனி ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. மாசி மாதத்தின் முதல் வாரம் சிறுவாபுரியில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டு சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றனர். கோவில் நிர்வாகம் சார்பாக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து பக்தர்களுக்கு போதுமான வசதிகளையும் நீர் போன்றவற்றை போதுமான வசதிகளை செய்து கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோக வேலண்டிஸ் டீமும் மிக சிறப்பாக சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றனர். அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணாமலை சிவபெருமானுக்கு அரோகரா. உங்க அருளால எனக்கு மை கிடைச்சது. ஜோதி அண்ணாவோட ஆசீர்வாதத்தையும் திருவண்ணாமலையோட ஆசீர்வாதம் முருகன் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு கிடைச்சது. நன்றி நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர் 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 அரோகர்.
முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. புவன தரும் திருப்புகழ் அண்டர்பதி குடியேற மண்டர் சுரர் உருமாற அண்டர்மன் மகிழ்ந்தீர். அந்த நெறியோடு உடனோடு சங்கரனும் மகிழ்கூற ஐயங்களும் உமையாளும் மண்டலமும் முனிவேரும் எந்திசையும் சுரபேரும் மஞ்சனமும் அயனரும் மங்கையுடன் அரிதேனும் இன்பமுற மகிழ்வார மைந்தனின் அருளாடி குண்டையரி விழியால அண்டமல மணவாள குண்டரி நிறை அறிவாள பொங்கு கடலுடன் நாகம் விண்டுவரை நிகழ்காடு பொண்ணு பரவு கதிர்வீச்சு கண்ணு தரலே மணிமார்க தென்மொழியால் செழிப்பாவ கண்மணி மிதுனேய கந்தமும் அடியேன் சிந்தையும் குடியேன் கண் சிறுவை தனிச்செல்மேவு பெருமாளே.
அவர் வீடியோ எடுத்து இன்னைக்கு பென் டிவியில் போட்டாரு. இன்னைக்கு வீடியோ எடுத்து போட்டுருவாரு. அவர் வீடியோ அவருக்கு பென் டிவி இருக்குல்ல, அதில் போட்டுருவாரு.
வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா.
ஆன்மீக டிவி இருக்கு, நிறைய வச்சிருக்காரு அவரு. திருநெல்வேலியில வச்சிருக்காரு.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா.
முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்கையில் வேலையா, வெட்டி வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவளு முத்து பவளு செய்வானே, தங்க வயிறு பவளு முத்து பவளு செய்வானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண.